அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பணக்காரர்களுக்கு பணம் மேலும் மேலும் பெருக வேண்டும் என்ற ஆசை இருக்கும். பணம் இல்லாதவர்களுக்கு தங்களுடைய தேவைக்கான பணமாவது தம்மிடம் சேர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கும். பொதுவாக இருப்பவர் இல்லாதவர் இருவருக்கும் இந்த ஆசை என்பது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய பணம் சேர்க்க வேண்டிய ஆசையானது வெறும் கனவாக போகாமல் உங்களிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வேரினை நீங்கள் முறைப்படி பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான கோரிக்கைகளும் நிறைவேறி ஆதி வில்வ மூலிகையை வெள்ளிக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாக செடிக்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு மட்டும் கட்டி வைத்துவிட்டு செடியை தொட்டு வணங்கிவிட்டு நீர் ஊற்ற வேண்டும். மாலை நேரத்தில் சூரியன் மறைந்த பிறகு நீங்கள் காலையில் காப்பு கட்டி வைத்த ஆதி வில்வ மூலிகை மலர் கொண்டு அலங்கரித்து பால், பழம், சர்க்கரை பொங்கல், சுண்டல், வடை, அதிரசம் வைத்து படையலிட்டு மூலிகைக்கு தூபதீபம் காட்ட வேண்டும். இதை காட்டிய பிறகு மூலிகைக்கு பூசணிக்காய் பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை கூறி ஆணி வேர் அறாமல் எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த வேரினை எச்சில் படாத தண்ணீரை வைத்து அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இவற்றை கலந்து நீங்கள் எடுத்து வந்துள்ள ஆதி வில்வ மூலிகையின் வேர்பகுதியை மட்டும் நன்றாக கழுவிவிட்டு அதன் மேல் அரைத்த மஞ்சளை தடவி நடுவில் ஒரு குங்குமப் பொட்டு வைத்துவிட்டு புதிதாக வாங்கிய பச்சை நிற பட்டு துணியில் இதனை சுற்றி கட்டி வைக்க வேண்டும். இவ்வாறு கட்டி வைத்த இந்த மூலிகையை நீங்கள் பணம் வீட்டில் எந்த இடத்தில் வைக்கிறீர்களோ அல்லது உங்களுடைய அலுவலகத்தில் எந்த இடத்தில் பணம் வைக்கிறீர்களோ அந்த இடத்தில் இந்த மூலிகையை முறைப்படி இதை வைத்த நாள் முதல் தொடர்ந்து இதற்கு தூபதீபம் காட்டி வழிபாடு செய்து வர உங்களுடைய பணம் பெருக வேண்டும் என்ற ஆசை ஆசையாக மட்டும் இல்லாமல் நினைத்தபடியே பணமும் சேர ஆரம்பிக்கும். நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.